போய் இந்த ஆலயத்துக்கு எப்போ வந்த?
இன்னைக்கு தான் வந்தேன்.
போய் தொட்டு கும்பிடு போ.
தொட்டு கும்பிடுங்க ரெண்டு பேரும்.
ஆனா கருப்பசாமி உத்தரவிட்டு உங்க கட்டுமணி ஆராய்ஞ்சு பார்த்தேன். கட்டுமணி ஆராய்ஞ்சு பார்த்தாலும் கருப்பசாமி திருமண வாழ்க்கை ரெண்டு வருது.
வேலில் இருக்கிற பழம் கீழே விழுந்து சொல்லுது.
யாருக்கு?
கணவர்.
தொட்டு கும்பிடு போ. அதனால கருப்பசாமி விட்ட தொட்ட குறை இன்னைக்கு சொத்து பத்து அப்படின்னு பார்த்தாலும் எல்லாம் அப்படி அப்படியே நிக்குது. எங்களுக்குன்னு எப்ப மீண்டு கிடைக்குமா இல்லை கிடைக்காதா அப்படின்னு கேக்குறீங்க. தொட்டு கும்பிடு.
தொட்டு கும்பிடு.
சொத்து பத்தை மீட்டு கொடுத்துறேன். அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு எங்கிட்டு போனாலும் சண்டை சச்சரவு, மன நிம்மதியா இருக்க முடியல. இன்னைக்கு உங்க கட்டுமனையிலையும் இன்னைக்கு பார்த்தாலும் கணவன் ஒரு பக்கம் நல்லபடியாகவும் பேசுறாரு, ஒரு பக்கம் சண்டை சச்சரவாகவும் இருக்குது. அதே மாதிரி கருப்பசாமி அங்கிட்டு மணிங்கிறது யாரு?
புரியலைங்க சார்.
மணியன், மணி
மணிங்கிறது சொந்தத்துலைங்களா?
மூணாவது வீட்டுல இருக்கிறாங்க. அவங்க ஒரு டைலரிங்.
தெரியலைங்க சார்.
அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு உங்க கட்டுமனையும் இன்னைக்கு ஆராய்ஞ்சு பார்த்தாலும் உங்க கட்டுமனையில தெய்வ கலாச்சாரம் இல்லை. இன்னைக்கு பார்த்தாலும் நாலு மனம் மாத்தி இருக்கணும்.
ஏய் போனா பண்ணு.
உன்கிட்ட வந்திருக்கிறேன், உன்னை நம்பி இந்த மாளிகையோட கருப்பை அங்கிட்டு நான் போனேன். எங்க
நான் பார்த்த உடனே நான் இங்க வர போன வாரம் தான் பார்த்தேன்.
இங்க நீதிக்கு நேர்மையா இருக்குது, கரெக்டா சொல்றாரு. இங்க பொய் பித்தலாட்டம் இல்லை. ஆனாலும் கருப்பசாமி எனக்கு பிடிச்சிருக்குது, இங்கிட்டு போனா நம்ம குறவோட தீரும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி கருப்பசாமி கணவன் அப்படின்னு பார்த்தாலும் உடல்நல பாதிப்பா இருக்குது. அந்த உடல்நல பாதிப்பை சரி பண்ணி கொடுக்கணும். உயிர் சேதம் இல்லாத என் மக்க மாற நல்லபடியா கல்வி முன்னேற்றம் கொடுக்கணும். அதே மாதிரி கருப்பசாமி வண்டி வாகனத்துலயே எந்த ஒரு உயிர் சேதம் இல்லாத வலியுறுத்தி கொடுத்து காப்பாற்றணும் அப்படின்னு கேட்குறாங்க. கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு பார்த்தாலும் திலீப் அப்படிங்கிற ஒருத்தன் அவத்துக்குள்ள இருக்கிறானே,
திலீப்னு யாரும்
உன் கட்டுமானிட்டு இருக்கிறான், உங்களுக்கு பல தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறான். இன்னைக்கு பார்த்தா உன் கட்டுமனையில எலுமிச்சங்காய் அறுத்து நாலா மூணா போட்டு கொஞ்சம் கை கால் தொந்தரவு பண்ணிட்டு இருக்கான். படுத்து தூங்கினாலும் நீங்க யாரையும் எதையும் எதிர்பார்க்கறது இல்லை. வந்தோமா சோழி முடிச்சோமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு ரெண்டு பேரும் கணவனும் மனமும் பார்த்தாலும் தூங்க மாட்டேங்கிறீங்களே தாயே. ஒரு மணி ரெண்டு மணி ஆகுது. உங்களோட உறக்கம் அப்படின்னு பார்த்தாலும் ஒரு நாலு மணி நேரம் பொழுது விடிஞ்சு போயிடுது. மக்களை ஒன்றுபடுத்தி இன்னைக்கு கல்விக்கு அமைச்சு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு ஏதோ செய்வன கோளாறா, இன்னைக்கு கிரக கோளாறா எனக்கு தெரியல.
அம்மா கொஞ்சம் சத்தம் போடாம இருங்க.
அதனால கருப்பசாமி உங்ககிட்ட முறையிட்டு வந்திருக்கிறேன். நல்லபடியா என்னுடைய கஷ்ட நஷ்டத்தை தீக்கணும், கரும வினை எதா இருந்தாலும் தீக்கணும் அப்படின்னு பாக்குறீங்க. அதே மாதிரி கருப்பசாமி உங்க யாரு பானுங்கிறது யாரு? யாரு
எனக்கு தெரிஞ்சவங்க தான்.
யாரு உனக்கு தெரியுங்க?
முதல்ல ட்ராவல்ஸ் மூலியமா வரும்போது அந்த கஸ்டமர்
கஸ்டமரு நீ நினைக்கிற, இருந்தாலும்
சொல்லுங்க சொல்லுங்க சொல்றது சொல்லுங்க.
தப்பானது நீ நினைக்காத.
தெரியுதுங்க. ஆ சொல்லுங்க.
கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு பார்த்தாலும் அவங்க வந்து இன்னைக்கு குடும்பத்தை பிரிக்கணும், பல தொந்தரவு ஆகணும். ஆனா நீ தவறான வழி இல்லை, புரியுதா? தவறான வழி இல்லை. இன்னைக்கு அவங்க எப்படி பிரிக்கணும்னு சொல்லி நம்ம தொந்தரவு கொடுத்துட்டு இருக்குது. ஆனா கருப்பசாமி உத்தரவிட்டு என்ன நாடி வந்த நிமிஷம், இந்த நிமிஷம் இருந்து இந்த நொடியிலிருந்து அந்த பானங்களை நான் துரத்திடுறேன்.
கண்டிப்பா.
உன் மேல ஒரு கெட்ட சொல்லு வந்துச்சே, வந்துச்சா? ஆனா கருப்பசாமி உத்தரவிட்டு இந்த பாலகனுக்கும் நான் கூட துணையா இருக்கிறேன். உனக்கு இந்த மங்களியத்துக்கு பாதிப்பு வராது. பங்கச்சொல் இல்லாத நான் மாளிகை ஒரு கருப்பை நீ அழைச்ச குரலுக்கு வெள்ளக்குதிரை ஏறி ஓடோடி வந்து உன் கட்டுமணிக்கும் உன்னுடைய மக்களுக்கும் சிறப்பான கல்வி முன்னேற்றம் கொடுத்து வருமானத்தை வலியுறுத்து எந்த ஒரு உடல்நல பாதிப்பு இல்லாத தொழில் நல்லபடியா அமைச்சு தரேன். அதே மாதிரி குலதெய்வம் அப்படின்னு பார்த்தாலும் முனீஸ்வரன், அங்காள பரமேஸ்வரி. யாரா
அங்காள பரமேஸ்வரி
அங்காள பரமேஸ்வரி உங்க அட்டுமணிக்கு உன் கூட இருக்கிறா. அதனால கருப்புசாமி வெள்ளிக்கிழமை கண்டா எங்கிட்ட தண்ணி வாங்கி குடிக்க வேண்டாம், எங்கிட்ட உணவு வாங்கி சாப்பிட வேண்டாம். இந்த கருப்பு உன் கூட இருந்து என் தங்கையோட ஒன்னா ஒன்னா சேர்த்து சிறப்பா உன்னுடைய நோய் நொடி இல்லாத மக்களுக்கு கல்வி முன்னேற்றம் கொடுத்த கணவனுக்கு எந்த ஒரு மங்களி பாக்கியம் இல்லாத நோய் நொடி இல்லாத எந்த ஒரு சீரும் சிறப்பான் நம்ம மாளிகை ஒரு கருப்பன் உன் கூட இருக்கிறான்.
இப்ப இருக்கிற இடத்துலயே ஒரு இடம் மாறி
இன்னைக்கு இருக்கிற இடத்துல ஒரு விநாயகர் கோயில் ஒண்ணு இருக்குது.
இருக்கிற இடத்துல விநாயகர் கோவில்
ஐயா, அந்த மூ மூலையில் இருக்குது என்ன?
தெரியுது. எல்லையம்மன் கோயில் அங்க இருக்கு, ரொம்ப ஓரம் ஓர ஓரமா இருக்கு.
ஆனா கருப்புசாமி உத்தரவிட்டு நான் நிவர்த்தனை பண்ணிடுறேன். உங்க அட்டு மணிக்கு இன்னைக்கு பார்த்தோன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு பாக்குறவனு கண் பார்வை.
திருஷ்டி கண்டிப்பா
இன்னைக்கு நீ எது இருக்குதே இல்லையா, நாலு புரோட்டா நாலு இட்லி வந்து நாலு பேருக்கு முன்னால மக்களுக்கு சாப்பாடு வைக்கிறேன். டேய் அவன் பாடுறான் இப்படி இருக்கிறானே, குடும்பத்தோட ஒன்னா இருக்கிறான், பல கஷ்டம் கடனா இருந்தாலும் அவன் சிரமத்தை பார்க்காத ஒன்று வர வைக்கிறான்.
கடனா உடனா
வந்துருச்சு.
சரி சரிங்க.
ஆ
ஒரு மாசமா ரொம்ப பிரச்சனையா இருக்கு.
அதான் சொல்றேன், நீ ஒரு மாசம் இங்கிட்டு வரல, உனக்கு பல தொந்தரவு, பல கஷ்ட சூழ்நிலை.
குழந்தையும் நானும்.
பள்ளி விடணுமா?
கருப்புசாமி உத்தரவிட்டு நோய் அப்படின்னு பார்த்தாலும் அன்னைக்கு பல குழப்பம், நல்லாவுமா நல்லாகாதா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில உன்னை உருவாகி இருக்குது. ஆனால் கருப்புசாமி உத்தரவிட்டு நோய் சரி பண்ணிட்டேன்.
சரி.
இருந்தாலும் உணவு கட்டுப்பாடு இல்லையே.
இல்லையே, அந்த அளவு என்ன சாப்பிட்றேன்னு சொன்னீங்கன்னா
நீங்க என்ன சம்மந்த பொருளை பொருளை சாப்பிடக்கூடாது. கருப்புசாமி உத்தரவிட்டு உன் கூட துணையா இருக்கிறேன். இன்னைக்கு உணவு கட்டுப்பாடு குறைச்சிருந்தா இந்த கருப்பு உன் கூட இருக்கிறேன். உனக்கு பாதிப்பு இல்லாத உயிர் சேதம் இல்லாத மாலை வர கருப்பை இன்னைக்கு பார்த்தா இன்னைக்கு நீர் அப்படின்னு சம்மந்தப்பட்ட பிரச்சனை உனக்கு வராத இருக்குது. ஆனால் கருப்புசாமி வர வச்சிடறேன், பாதிப்பு வராது. பங்கு சொல் இல்லாத வழி நடத்தி தொழில் முன்னேற்றம் கொடுத்த மன உளைச்சலை போக்கி சிறப்பாக காக்கிறேன்.
குழந்தை ரொம்ப பிரச்சனை
அதை நான் பார்த்துக்கிறேன், அதை நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், தைரியமா போ.
படிக்க ஸ்கூலே போகலன்னு சொல்லுது சாமி.
சரி வாமா வாமா.
சரி, புத்தூர்
புத்தூர் புத்தூர்.
புத்தூரியா நீங்க உன்னுடைய கஷ்ட நஷ்டம் உன்னுடைய சொத்து பத்தெல்லாம் மீட்டு கொடுத்துறேன். உன் மனைவி மக்கா அப்படின்னு பார்த்தா உன் மக்களுக்கு இன்னைக்கு இருந்தாலும் புத்தி சரியில்லை, தவறான வழியில போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த மாசி பெரிய இந்த மாளிகையோட கருப்புசாமி உத்தரவிட்டு உன் சொத்தை மீட்டு கொடுத்துறேன். இன்னைக்கு இந்த பாலகன் அப்படின்னு பார்த்தா தேவையில்லாத ஸ்டேஷன் ஏறிட்டான். உன் குழந்தை ஸ்டேஷன் ஏறி ஸ்டேஷன் ஏறிட்டாங்க. ஆனா கருப்புசாமி உத்தரவிட்டு யாருக்கு எந்த பாதிப்பும் வராது, பங்கச்சொல் இல்லாத வழி நடத்துறேன், தொழில் நல்லபடியா அமைச்சு தரேன். இருந்தாலும் கருப்புசாமி மெக்கானிக் அப்படின்னு பார்த்தோன்னா வருது. யாரு
டைலர் டைலர்
யாரு நீ? உன் மக்க இன்னைக்கு ஒரு இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யணும்.
படி இரும்பு சம்மந்தப்பட்டதும் படிக்கிறேன்.
அதான் சொல்றேன், இந்த சூழ்நிலையில் இருக்குது. ஆனால் கருப்புசாமி உத்தரவிட்டு நிவர்த்தனை பண்ணிடுறேன், படிப்படியா கஷ்ட நஷ்டத்தை போய்க்கிறேன், உன் கருமணியை தீர்த்து தொழில் முன்னேற்றம் அப்படின்னு பார்த்தாலும் அமைக்கிறேன். இருந்தாலும் கருப்புசாமி சில நேரத்துல வயிறு அப்படின்னு பார்த்தாலும் உடல்நல பாதிப்பு, வயிறு பிரச்சனை இருக்கலாமா சாவலாமா அப்படிங்கிற ஒரு மூ
முடிவு எடுத்துட்டு
இந்த சூழ்நிலையில் இருந்தீங்க. ஆனால் கருப்புசாமி உத்தரவிட்டு உனக்கு பாதிப்பு வராது, பங்கு சொல்லு வராது. கருப்புசாமி நீ அழைச்ச குரலுக்கு வெள்ளை குதிரை ஏறி இந்த மாசி பெரியனும் இந்த மாசி சின்னனும் இந்த மாலை வர கருப்புசாமி உன் கட்டுமணிக்கும் உனக்கும் துணையா துணையா நிக்கிறேன். இந்த அவச்சொல் இல்லாத அவமானம் இல்லாத இந்த மாளிகை வர கருப்புசாமி நீ கூப்பிட்ட குரலுக்கு வெள்ளை குதிரை ஏறி ஓடோடி வந்து உனக்கு நான் துணையா உன் கட்டுமணிக்கும் பாதிப்பு இல்லாத உன் முன்னோர்களோட பாவச்செயல் எது இருந்தாலும் போய்க்கு சிறப்பா வழி நடத்தி இந்த மாளிகை ஒரு கருப்பை உங்க எட்டு மணிக்கு நான் காத்து ஒரு துணையா இருந்தேன்.
என் பிள்ளை கூட துரத்திக்கிட்டே இருக்கிறவனா நான் நான் என் பிள்ளை கூட இருக்கிறவனா மனசு மாத்தணும்னா அவனை கருக்கி எரிஞ்சிருங்க. என் பிள்ளை என் பக்கம் தாயும் பிள்ளையுமா நிக்கணும். நான்
நீ தாய் மூலமா நிக்கணும்னா அது காதல் திருமணம் பண்றீங்கணுமே,
என்ன பண்ணல, அவன் நல்லவனா கெட்டவனான்னு எனக்கு தெரியல.
அது எப்படி? ஏன் முன்ன சப்போர்ட் பண்ணல நீ?
எனக்கு தெரியல. நான் சப்போர்ட் பண்ணேன்னா இப்போ வந்து நான் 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 சப்போர்ட் பண்ணணும் சாமி.
நீ முன்ன சப்போர்ட் பண்ணி அவ்வளவு தூரம் பண்ணன.
என் பிள்ளை இல்லைன்னா செத்து போயிடுவேன்னு சொல்லுது.
இப்போ ஆ
நான் செத்து போயிடுவேன்னு சொல்லும் போது நான் வந்து உயிரை பிரிக்க நான் தயார் இல்லை. உயிர் வேணும்.
இப்ப இப்ப என்ன பண்றது? இப்ப வந்து அவன் நல்லவனா கெட்டவனா நான் என்ன பண்றது?
தெரிய மாட்டேங்குதுங்க.
இருந்துச்சா?
இப்போ வந்து ஆள் மாறின மாதிரி இருக்கிறான், மாறின மாதிரி இருக்கிறான் சாமி.
சாமி கிட்ட மண்டி போட்டு கேளுங்க என்ன ஏது.
எனக்கு பயமா இருக்குது. என் பிள்ளைக்கு துரோகம் பண்ணாலும் என் பிள்ளைய நல்ல முறையா ஊடும் குடித்தனமா காப்பாத்திக்கிட்டாலும் எனக்கு சந்தோஷம்.
அவர் உக்காந்து வாங்கி கொடுக்க மாட்டேன், நீ தான் கொடுக்க மாட்டேன்.
எனக்கு அந்த வரம் கொடுங்க.
விளக்கத்தை சொல்லியா? சரி. ஆ ஆனா கருப்புசாமி விளக்கம் அப்படியா? நான் என்ன சொல்றது? எதுவுமே சொல்ல முடியாத சூழ்நிலை.
சொல்ல முடியல, என்னால சொல்ல முடியல. வார்த்தை வீசுது.
வார்த்தை வீசுத.
ஆமா,
ஏன் அவனுக்கு ஒரு முறையோ போனியா இல்லையா? ஆ
ஒரு துணையே போல சாமி. எல்லாம் காலேஜுக்கு ஒட்டுக்கா போய் சேர்த்துறதுக்கு போனோம் சாமி.
வேண்டாம் வேண்டாம்,
காலேஜுக்கு தான் போனோம். இப்பதான் முட்டுக்கட்டைக்கு நிக்குது. நான் கல்யாணம் கல்யாணம் பண்ணாலும் நல்ல முறையா பொழைச்சிக்கிட்டோம். தொடப்ப எடுத்து கொடுங்க.
நான் பொழைக்க வைக்கிறேன், அதுக்கு சப்போர்ட்டா நீ இருந்த.
சரி சாமி, நான் சப்போர்ட்.
வேண்டாம் தாயே, நான் அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
சரி சாமி, என் பிள்ளைய பொழைக்க வைங்க.
ஓ நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். போய் அமாவாசையில்
வாமா வாமா, என்ன எல்லாத்தையும் குறி சொல்லணும் வாங்க.
வெளியில போறாங்க வாராங்க எந்த பிரச்சனையும் இல்லாத நீங்க துணையா இருக்கணும்.
நான் காக்கிறேன் போ. புரிஞ்சிக்கல நீ, ஆனால் புரிஞ்ச மாதிரி போற. நீ பார்த்தாலும் பல குழப்பம் பல கஷ்டத்துல நீ நினைச்ச நீ புத்தி மாறாட்டத்தில் இருக்கிற. ஆனாலும் உன்னுடைய மாறாட்டத்தை மாற்றி அமைக்கிற, உன் கஷ்ட நஷ்டத்தை தீர்க்கிற, உன் கருமணியை போக்கி நம்ம மாளிகை ஒரு கருப்பை உன் கூட இருக்கிற. இன்னைக்கு பார்த்தாலும் கருப்புசாமி இன்னைக்கு பார்த்தாலும் இல்லடம் அப்படின்னு பார்த்தாலும் இல்லை. திருமண வாழ்க்கையே உனக்கு ரெண்டு திருமண வாழ்க்கை வந்திருக்கணும். ஏற்கனவே அமைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. உண்டா? போய் தொட்டு கும்பிட்டு போ. நீ என்ன காலேஜ் போறது, நான் விடுவேனா?
அவர் ஓரமா இல்லை, நேரா போறோம்.
கருப்பசாமி உத்தரவிட்டு நான் நிவர்த்தனை பண்ணிடுறேன். தொழில் நல்லபடியாக அமைச்சிடுறேன், முன்னேற்றம் கொடுத்து வருமானத்தை வழிவகுத்து உன் கஷ்ட நஷ்டத்தை ஒன்று விட்டார் ஊரேன கண் பார்வை எல்லாம் போய்க்கு நான் மாளிகை வர கருப்பன் கூட இருந்த காக்கிறந்தாயே.